குழந்தைகளுக்கு பசும்பால் கொடுக்குறீங்களா? முதல்ல இதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம குழந்தைகளுக்கு பசும்பால் கொடுக்கும்போது சில விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சுகாதார நிபுணர்கள் சொல்றாங்க. நம்மள சில பேர் பசும்பால் கொடுக்குறாங்க, சில பேர் எருமை பால் குடிப்பாங்க. ரெண்டுமே ஆரோக்கியத்துக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டுல மேக்சிமம் வந்து எருமை பால் தான் குடிக்கிறாங்க. சில பேர் பசு பசுவுடைய பால் ரொம்ப நல்லது அப்படின்னும் பசுவுடைய பால் அமிர்தத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாய்ப்பாலுக்கு நிகராக பசும்பாலுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதனாலதான் பல தாய்மார்கள் அவங்களுடைய டெலிவரிக்கு அப்புறமா தாய்ப்பால் இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்கு பசும்பாலை கண்டினியூஸா கொடுப்பாங்க. உண்மையில இல்ல நல்லது கிடையாதுன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. குறிப்பா ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வெளியில பால் கொடுக்க வேண்டி இருந்ததுன்னா பசுவுடைய பால் கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் பசும்பால் கொடுக்க கூடாது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பசுவுடைய பால் கொடுக்க கூடாது. ஏன்னா சில குழந்தைகளுடைய செரிமான அமைப்பு மிகவும் உணர்திறன் கொண்டதா இருக்கும். இந்த காரணத்துக்காக குழந்தைகளுக்கு பசும்பால் கொடுக்கிறது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பசும்பால்ல அதிக அளவு சோடியம், புரதம், பொட்டாசியம் இருக்கதா சொல்லப்படுது. இது குழந்தைகளுக்கு ஜீரணிக்க கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி சில குழந்தைகளுக்கு இரும்பு சத்து, விட்டமின் இ தேவை இருக்கும். இது பசும்பால்ல ரொம்ப குறைந்த அளவில் தான் இருக்கும். போதுமான இரும்பு சத்து இல்லாததால அந்த குழந்தைகளுக்கு இரும்பு சத்து குறைபாடும் வந்து வரும். ரத்த சோகை பிரச்சனைக்கு வழிவகுக்கும்னு சொல்றாங்க. ஒரு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஆஹ் நீங்க வந்து பசும்பால் கொடுக்கும் போது பசும்பால் வந்து ஒரு வயசுக்கு மேற்பட்டதுன்னா அது ரொம்பவும் நல்லது. நானூறு மில்லிக்கு மேல் பசும்பாலையும் கொடுக்காதீங்க. ஆஹ் அப்பப்ப சின்ன அளவுல நீங்க கொடுத்துக்கலாம். ஒரு வயதுக்கு அப்புறமா ஆஹ் கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு கால்சியம் குறைபாட்டை நீக்கும். இது எலும்புகளையும் வலுப்படுத்தும். குழந்தைகளோட மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மேலும் பசும்பால்ல வந்து இருக்கக்கூடிய புரதம் மற்றும் கொழுப்புகள் உடம்புடைய உடல் வளர்ச்சிக்கும் ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் தவிர வேற எந்த பாலும் கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்கறதா இருந்தீங்கன்னா சுகாதார நிபுணர்களுடைய ஆலோசனை பெற்றுட்டு அதுக்கப்புறமா கொடுக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.